Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, என்னோட YouTube income என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து உனக்கு யூடியூப்லேருந்து இன்கம் வருதா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயுமே வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்குது, கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்னோட YouTube income என்னென்னு தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப்பில் நாம் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. நம்மளோட டேலண்ட்ஸை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமா தான் வந்து நாம் பார்க்கணும். நம்ம எடுத்த உடனே மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யூடியூப்பில் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபெயிலியரை தான் சந்திப்போம். ஏன்னா யூடியூப்பில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து யூடியூபோட அல்காரிதம் என்ன, யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் என்ன, யூடியூப்பில் என்னென்ன மியூசிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும், என்னென்ன மியூசிக்கை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் நாம் யூடியூப்பில் என்ன மாதிரியான கண்டென்ட்டெல்லாம் வந்து போட்டால் சீக்கிரமாக ரீச் கிடைக்கும், நம்ம என்ன கேட்டகரியில் வந்து வீடியோஸை வந்து சூஸ் பண்ணி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து நாம் ஓரளவுக்கு நம்ம எப்படி ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா அதற்கான ஒரு டிகிரியோ அதற்கான ஒரு கோர்ஸோ நம்ம ஏதோ ஒன்று படிச்சுட்டு தான் நம்ம அந்த ஜாப்க்கு வந்து போகிறோம் இல்லையா? இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படின்னா நம்ம பிஏ எம்ஏ இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு டெட்டு டிஆர்பி, அதாவது யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம அதற்கான கோர்ஸை வந்து எடுத்து படித்து அதில் வந்து நம்ம பாஸ் பண்ண பிறகு தான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸில் இருக்கும்போது மட்டும்தான் நாம் அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்கெலாம் வந்து போக முடியும். அந்தளவுக்கு நம்ம எஃபர்ட் போட்டு நிறைய படித்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கேதர் பண்ணி அந்த டைமுக்குள்ளே சரியாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் அதில் பாஸ் பண்ணி நம்ம வந்து இன்டர்வியூ சரியாக அட்டன் பண்ணி நமக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ யூடியூப் அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான், சரிங்களா? இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம கற்றுக்கிறதுக்கு. அது எல்லாத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பராக நம்ம யூடியூப்பில் என்ட்ரானோம் அப்படின்னா சீக்கிரமாக ஒரு 3 to 6 மந்த்லேயே வந்து மானிட்டைசேஷன் கிடைச்சிடும். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, விளையாட்டுத்தனமாக சும்மா என்னோடய ஃபோட்டோஸ் வீடியோஸை வந்து சேகரித்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன். அதில் வந்து அழகழகாக நிறைய சாங்ஸ் எல்லாம் வரும்போது அதெல்லாம் போட்டு என்னோடய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து எடிட் பண்ணி அதை பார்த்து பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். என்னோடய மெமரிஸை வந்து நான் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக பார்த்து பார்த்து ஹாப்பியான மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து நான் அதை யூடியூபையே வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தேன். 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்குமே நான் அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இதில் மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அதற்கான சரியான ப்ராசஸ் என்ன அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா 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 சரி பண்ண ஆரம்பித்தேன். இப்படியெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டே வந்து எந்த மாதிரியான கண்டென்ட் கொடுக்கறதுன்னு தெரியாமல் மிக்ஸ்டு கண்டென்ட்டை வந்து கொடுத்து விட்டுட்டேன். இப்போ மிக்ஸ்டு கண்டென்ட்டில் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸை பார்க்க வரமாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு டெக் வீடியோஸ் போடுறோம் அப்படின்னா, அதாவது ஒரு கம்ப்யூட்டர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரோம் அப்படின்னா அது மட்டும் தான் போட்டுட்டு வரணும். அப்போ தான் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரே மாதிரி ரேஞ்சில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க நாளுக்கு நாள். இல்லை அப்படின்னா பயாலஜிக்கல் சயின்ஸ் ரிலேட்டடாக நான் வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரேன், ஹியூமன் அனாட்டமி, இது ஒவ்வொரு ஆர்கனும் எப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகும், ஹியூமன் பீயிங்க்கு என்னென்ன மாதிரியெல்லாம் டிசீஸ் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதோட ப்ரிகாஷன்ஸ் என்ன, இந்த மாதிரிலாம் வந்து நான் போட்டுகிட்டே வந்தேன் அப்படின்னா அதுக்குமே ஒரு செப்பரேட்டான சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக வந்துக்கிட்டே இருப்பாங்க, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நான் போட்டது எப்படின்னா மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போட்டுட்டேன். அதாவது இப்போ நான் எங்கேயாவது வெளியில் போனேன் அப்படின்னா அந்த விளாக்ஸ் எல்லாம் வந்து எடுத்து போட்டேன். ஏன்னா நான் வந்து ஃபோட்டோஸு வீடியோஸை வந்து மெமரபுளாக வச்சுக்கணும் அப்படின்ற தாட் மட்டும்தான் எனக்கு இருந்தது. யூடியூப் பற்றி அந்தளவுக்கு தெரியாததுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ வெளியில் எங்கேயாவது போனேன்னா அங்கே இருக்கக்கூடிய இப்போ ஒரு நல்ல கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னா அந்த கோயிலில் எனக்கு ஒரு அழகான மெமரிஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ நல்லா வந்துச்சா இல்லையா, நாங்கள் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் அப்படின்னு கூட நான் பார்க்க மாட்டேன். ஆனால் அந்த இடத்துல வீடியோ நான் பண்ணியிருக்கேன், அந்த பிளேஸை வந்து என்னால் திரும்ப திரும்ப பார்க்க முடியும் ஒரே இடத்துல இருந்து அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வீடியோஸை வந்து ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்ருந்தேன். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் வந்து நான் பண்ணணும் யூடியூப்பில், நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கிட்டே வந்தேன். யூடியூப்பில் நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை நம்ம கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் நமக்கு பணம் சம்பாதிக்க முடியும். ஓகே, ஃபஸ்ட் என்னென்னா 1000 subscribers and 4000 watch hours இதை வந்து நம்ம கெயின் பண்ணணும். அப்போ தான் நமக்கு யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கான தகுதி கிடைக்கும். ஓகே, முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் 1000 சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் கழித்து தான் என்னோடய வீடியோஸ்லாம் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்டெல்லாம் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகே, இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா என்னோடய மெடிக்கல் கோடிங் வீடியோஸ்லாம் வந்து நல்லாவே ஓட ஆரம்பிச்சிச்சு. அதனால் எனக்கு கேரளாலேருந்து ஒரு ப்ரமோஷன் வந்து வந்தது. நீங்கள் வந்து எங்களோட இன்ஸ்டிடியூட்க்கு நீங்கள் ப்ரமோஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் வந்து கேட்டேன். அப்போது சரின்னு சொன்னாங்க. இதனால் வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா நீ ப்ரமோஷன் பண்ணு தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன சொன்னேன்னா, நம்ம வந்து ஒரு இன்ஸ்டியூட்டை பற்றி தானே சொல்ல போகிறோம், மெடிக்கல் கோடிங் இன்ஸ்டியூட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன், அதனால் எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ப்ரமோஷன் பண்ணி கொடுத்தேன். ஸோ அந்த ப்ரமோஷனுக்கு கேரளாவிலேருந்து எனக்கு 200 ருபீஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஓகே, 2023 February 7 அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு YouTube income வந்தது ப்ரமோஷன் வழியாக. எவ்வளோனா 200 ருபீஸ். எங்கேருந்து அப்படின்னா கேரளாவிலேருந்து ஒரு இன்ஸ்டிடியூட்லேருந்து ஒரு மேம் வந்து ருபீஸ் ஜிபே பண்ணிவிட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட YouTube income, first income. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா நான் தொடர்ந்து வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டே வந்தேன். அவங்களே பார்த்தீங்கன்னா திரும்பவும் கால் பண்ணி உங்களோட வீடியோஸ்க்கு, உங்களோட மெடிக்கல் கோடிங் வீடியோஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அந்த குவரிஸ்லாம் வந்து நான் பார்த்தேன். எல்லாருமே வந்து நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க உங்கள் கூட, உங்களோட ஃபாலோவர்ஸ் கவுண்ட்டும் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஜாப் பண்ணி கொடுக்கணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து என்னோடய வீடியோவுக்கு கீழே வந்து நான் மெடிக்கல் கோடிங் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மெசேஜ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கக்கிட்டலாம் வந்து நான் பேசி, அதாவது மெடிக்கல் கோடிங் படிக்கிறதுக்கு யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இதுதான் அந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ண வைக்கணும், இதுதான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு எவ்வளோ பே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு கேண்டிடேட்டை வந்து நான் அவங்களுக்கு அவங்களோட இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கு வந்து எனக்கு 1000 ருபீஸ் கிடைக்கிற மாதிரி. இப்போ மந்த்லி நான் வந்து ஒரு 4 பேரை வந்து நான் சேர்த்து விடுறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 4000 ருபீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எனக்கு வந்து நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 4 நாள் கிட்ட எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து என் வீட்டுக்கார்கிட்ட சொன்னேன். அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணது, மெசேஜ் பண்ணது, அவங்க என்னென்ன சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாமே அவங்களோட வாய்ஸ் ரெக்கார்டிங், அவங்க என்கிட்ட என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் அவர்கிட்ட காமிச்சேன். இவர் பார்த்தீங்கன்னா உட்காந்து யோசிச்சுட்டு, சரி இது வந்து ஒருத்தவங்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்னும் போது இப்போ ஒரு மந்தில் சில பேர் வந்து ஜாயின் பண்ணாமல் கூட இருக்கலாம். இது வந்து ஒரு நிரந்தரமான இன்கம் இல்லாமல் இருக்குது இல்லையா? அதனால் இப்போ மாதம் மாதம் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா கூட நம்ம இந்த ஒர்க்கை எடுத்து பண்ணலாம். ஆனால் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணாதான் உனக்கு இன்கம் அப்படின்னா இதில் வேறு உன்னோட நம்பரை வந்து நீ வெளியே கொடுத்த அப்படின்னா பிரச்சனை வரும். ஸோ இந்த ஜாப் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஜாப்பை விட்டுட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டே இருந்தேன். 4000 வாட்ச் ஹவர்ஸுக்கு அப்புறம் 3 மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் இருந்தாலுமே நமக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும். ஷார்ட்ஸில் 3 மில்லியன் வியூஸ் வந்து நமக்கு கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு 3 மில்லியன் வியூஸ் வந்து ஷார்ட்ஸில் கிடச்சி எனக்கு ரீச் ஆயிடுச்சு. எப்போ அப்படின்னா விஜயகாந்த் சார் வந்து இறந்தார் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து எனக்கு மானிட்டைசேஷனுக்கு அப்ரூவ் ஆகிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, செகண்ட் ஸ்டெப்பு எல்லாமே வந்து கிளியர் ஆயிடுச்சு. தேர்ட் ஸ்டெப் பண்ணும்போது தான் அதுதான் வந்து 2 நாள் எடுத்துக்கும் ப்ராசஸ்க்கு. அந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்டில் வந்து செக் வச்சுட்டாங்க. அதாவது நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸையும் வந்து அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம ஏதாவது காப்பிரைட் மியூசிக் யூஸ் பண்ணியிருக்கோமா, அடுத்தவங்களோட வீடியோஸை எடுத்து எடுத்து போட்டிருக்கோமா, அதில் ஏதாவது வல்கராக பேசியிருக்கோமா, அதில் ஏதாவது பிளட் ரிலேட்டடான கண்டென்ட் போட்டிருக்கோமா, இல்லை அனிமல்ஸ் எல்லாம் வந்து நாம் துன்புறுத்தியிருக்கோமா, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்ப்பாங்க. இதில் எந்த கேட்டகரியில் நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அடுத்தவங்களோட கண்டென்ட் வந்து எடுத்து போடுறது. அதாவது விஜயகாந்த் சார் வந்து இறந்துட்டார் பாருங்க, உண்மையாகவே நான் வந்து ஃபீல் பண்ணி உண்மையாகவே 2 நாள் நாங்கள் டிவியை பார்த்து அழுதுகிட்டே இருந்தோம். அப்போ அந்த அந்த ஒரு சோகத்தில் அந்த கவலையில் நான் அவரோட ஒரு பிக்சரை வந்து டிவியிலேருந்து எடுத்து அதை வந்து ரொம்ப ஒரு அப்படியே மெல்ட் ஆகுற மாதிரி ஒரு சாங்குக்கு வந்து போட்டு அந்த சாங் கேட்ட உடனே அழாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி வந்து போட்டு விட்டுட்டேன். எக்கச்சக்கமாக வியூஸ் அப்படியே பிச்சுக்கின்னு போச்சு. எனக்கே வந்து எப்பா யூடியூப்பில் இப்போ தான் நம்ம வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிட்டோம் போல இருக்கு அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் அப்படியே ஐயோ ஏதோ நடக்குது நம்ம சேனலில் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எக்கச்சக்கமாக வந்து எல்லாரும் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கேப்டன் சாருக்கு தான் வந்து நிறைய மெசேஜ் வருது. அது உட்காந்து என்னால் படிக்க கூட முடியல, அவ்வளோ மெசேஜஸ். அப்புறம் நாங்கள் அந்த டைம் வந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். 2024 ஜனவரி 26ஆம் தேதி பார்த்திங்கன்னா நாங்கள் திருச்செந்தூர் அன்றைக்கி நைட்டு வந்து திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். அப்போ வழியிலலாம் வந்து என் கூட ஒரு அப்பா, எங்கள் கூடவே ஒரு அப்பா வந்துகிட்டே இருந்தார். அவர்கிட்ட கூட நாங்கள் வந்து காமிச்சோம், இங்கே பாருங்கப்பா இந்த வீடியோவுக்கு எப்படி வியூஸ் போகுதுன்னு, விஜயகாந்த் சாரை பற்றி எப்படியெல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க பாருப்பா அப்படின்லாம் நான் சொல்லிக்கிட்டே எல்லா வீடியோவுக்கும் வந்து ஹார்ட் கொடுக்கணும் இல்லையா, அது வந்து ப்ரொசீஜர். யார் வந்து ஒரு மெசேஜ் பண்ணாலுமே அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், லைக் பண்ணணும், இல்லை ஹார்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஹார்ட்டெல்லாம் கொடுத்துட்டே வந்து அவர்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அப்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நம்மளோட சேனல் மானிட்டைசேஷன் வந்து கிடச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே வந்து ஒரு 2-3 நாள்லேயே வந்து அந்த 3 மில்லியன் வந்து கிராஸ் ஆகிடுச்சு, ரீச் பண்ணிட்டேன். அப்ளே அப்படின்னு சொல்லிட்டும் வந்துருச்சு. 2 ஸ்டெப்பு வந்து நாங்கள் கிளியர் பண்ணிவிட்டோம். இந்த 3வது ஸ்டெப்பில் வந்து மாட்டினதை தான் வந்து சொல்லிகிட்ருக்கேன் நான். இப்போ அந்த விஜயகாந்த் சாரோட அந்த ஒரு கிளிப்பு வந்து டிவியிலேருந்து எடுத்து போட்டுட்டேன். அதை சும்மா ஒரு பிக்சர் தான் எடுத்துகிட்டு அந்த மியூசிக்லாம் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஒரு மியூசிக் ஆட் பண்ணி அப்படி தான் போட்டு வச்சுருந்தேன். எந்த சேனல்லேருந்து நான் எடுத்தேன் அப்படின்னு கூட தெரியாது, அந்தளவுக்கு அதை அழகாக கிராப் பண்ணி சூப்பராக போட்டிருந்தேன்.
ஆனாலுமே யூடியூப்க்கு தெரியும் எங்கேருந்து இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் எதையாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடும். அந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சிட்டு எனக்கு வந்து மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகிடுச்சி. அதனால பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் யூடியூப்பில் சம்பாதிக்கவே இல்லை. என்னோடய ஃபஸ்ட் இன்கம் யூடியூப்லேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 200 ரூபா மட்டும்தான். கேரளாலேருந்து ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு மேம் எனக்கு ஜிபே பண்ணிவிட்டு இருந்தாங்க. அது மட்டும்தான் என்னோடய YouTube first income. ஓகேங்களா? யூடியூப்பில் விளம்பரங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய பணம் இது வரைக்கும் எனக்கு வரலை. ஓகேவா? ஸோ அது வர்றதுக்கு 4000 மணி நேரம் வந்து தேவை. அந்த 4000 மணி நேரம் அப்படிங்கிறது 4000 மணி நேரம் நம்மளோட வீடியோஸை மற்றவங்க பார்த்துருக்கணும். அப்போ மட்டும்தான் நமக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் நமக்கு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சி நல்லபடியாக மானிட்டைஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம சம்பாதிக்கலாம். ஓகே, பட் வாய்ப்புகள்லாம் வந்து நிறைய வந்தது. எதுவுமே வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வழியில் நாங்கள் ப்ராப்பராக போயிட்டுருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் ரீச் ஆகிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. என்னோடய வீடியோ வந்து வைரலும் ஆகலை, ட்ரெண்டிங்கும் ஆகலை அப்படின்னா கூட எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு ரீச் கிடச்சி மானிட்டைஸ் ஆனால் போதும். அப்படி ஆகலை அப்படின்னாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நான் யூடியூபையே ஃபுல்லாக நம்பிக்கிட்டு கிடையாது. படிப்புலேருந்து டச் விட்டுறக்கூடாது, நம்ம வந்து ஏதாவது வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து யூடியூப்பை சூஸ் பண்ணி வீடியோஸ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை போஸ்ட் பண்ணிக்கிட்டே வரேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எனக்கு இன்கம் வந்தாலும் பரவாயில்ல, வரலனாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் ஜாலியாக என்னோடய குழந்தை இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து அவள் வேலையை அவள் பார்த்துக்கிட்டா அப்படின்னா நான் சூப்பராக, எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு, என்ன வேணால் நான் சூஸ் பண்ணி அழகாக போய்க்கலாம். ஸோ நான் வந்து அழகாக வேலைக்கு போயிடுவேன். எனக்கு அதுதான் வெளியில் போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னோடய ஆசை. ஓகேவா? யூடியூப் பிக்கப் ஆனால் தான் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமான்னு பார்ப்பேன். இன்கம்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். அது ஓகே அப்படின்னா அதை வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சூப்பராக நம்ம ஒரு ஜாபுக்கு போகலாம். இந்த மாதிரி நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம இதுலேயே வந்து மூழ்கி கிடந்தாதான் வந்து தப்பு. ஓகேவா? நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. அதில் ஒரு சின்ன வேலையாக தான் இதை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பட் நிறைய பேர் பார்த்திங்கன்னா யூடியூபே தான் ஒர்க்காக எடுத்து பண்ணுறவங்களாம் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் யூடியூப் மட்டும்தான் ஒர்க்காக எடுத்து பண்ணுறவங்க நல்லா ஃபேமிலியாக சூப்பராக வந்து காமெடி கண்டென்ட்லாம் போடுறாங்க. ஃபேமிலியில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு இஷ்யூஸ் எல்லாம் வந்து போடுறாங்க. ஃபேமிலியில் நடக்கக்கூடிய ஃபன்னான மூமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் வந்து மக்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் போட்டு சீக்கிரமாக ரீச் ஆகிட்டு நிறைய ஏர்ன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஓகேவா? இது இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும்தான் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஏன்னா என் வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே வந்து யூடியூப்லலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு டைமே கிடையாது. என் பிள்ளைங்கெல்லாம் வந்து ஸ்கூல் போவாங்க, வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஹோம்ஒர்க்கு, டியூஷனு அது இதுன்னு அவங்களுக்கு போயிடும்.
என் வீட்டுக்காருக்கு காலையில் போனால் ஈவினிங் தான் அவர் வருவார். வந்தார்னா சாப்பிட்டு தூங்குறதுக்கு அவங்களுக்கு அடுத்த நாளுக்கு தேவையானது எல்லாம் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ எங்களுக்கு வந்து மொத்த பேருமா சேர்ந்து போடுற அளவுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒத்தும் வராது. நான் மட்டும்தான் இதை சரியாக கொண்டு போனால் உண்டு, இல்லைனா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ மக்களாகிய நீங்கள் தான் வந்து எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் இதை வந்து நான் பிக்கப் பண்ணுறதா என்னன்றது பார்க்கலாம். என்ன ஒரு காமெடியான விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்கிறதா நினச்சிட்ருக்காங்க. அதனால தான் வந்து அனிதா பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கா அப்படின்னும் நினைக்கிறாங்க வீடியோ போடுறதுனால. ஒரு 2 செகண்ட் வந்து ஒரு மியூசிக் ஆன் பண்ணிவிட்டு சும்மா அப்படி வந்து நம்ம ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து எந்நேரமும் வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு சென்னையில் யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது, என்னோட இன்கம் கிடையாது. என் வீட்டுக்கார் மட்டும்தான் வந்து சம்பாதிச்சு 2 பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு தண்ணி கூட காசு கொடுத்து வாங்கிட்டு வீட்டு வாடகை, ட்ரைனேஜ்லேருந்து எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும். 2 மாதத்துக்கு ஒரு முறை ட்ரைனேஜ் வந்து க்ளீன் பண்ணுறாங்க. போன மாதத்துக்கு முன்ன மாதம் தான் வந்து ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணாங்க, 500 கொடுத்தோம். திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் நடுவில் திரும்பவும் வந்து ட்ரைனேஜ் எடுத்தாங்க, திருப்பியும் வந்து 500 கொடுத்தோம். இந்த மாதிரி ட்ரைனேஜ் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து நாம் பணம் வந்து கொடுத்தாகணும். இதுக்கிடையில் எங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும்போதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் 5000 10,000ன்னு வந்து செலவாயிடுது. பிள்ளைங்களுக்கு எதனா ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அவங்களுக்கு ஒரு 2000 3000 செலவாயிடுது. ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு நாங்கள் சென்னையில் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போனா இதில் எவ்வளோ சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோத்தையும் தாண்டி தான் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து சிரிச்சிட்ருக்கோம்.
B G
so அந்த கொஞ்ச நேரம் சிரிக்கிறதே வந்து இதுதான் இவங்களோட எல்லா நேரமான வாழ்க்கை அப்படின்னு எல்லாருமே நினச்சிடுறாங்க.
B I G B B I G B B B
அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதை விட பல மடங்கு நாங்கள் கஷ்டப்படுறா வச்சு தான் இந்த சென்னையில் எங்களால் இப்படி வந்து வாழ முடியுது. ஓகேவா? ஸோ சாதாரண விஷயம் கிடையாது சென்னையில் வந்து ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறது.
B.
ஸோ இப்படியெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பண்ணிட மாட்டோமா, ஏதாவது ஜெயிச்சிட மாட்டோமா, இப்படி குழந்தைங்களெல்லாம் வந்து தனியாளாக நின்று பார்த்துக்கிட்டு இவ்வளோ சூழ்நிலையெல்லாம் வந்து சமாளிச்சுட்டு ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிவிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போதே நாம் இந்த டைம்லேயே வந்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சுமார் 4 வருஷமாக இடைவிடாமல் போராடிட்டு இருக்கேன் நான் யூடியூப்பில். இதனால் வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கண்ணில் பிரச்சனை வரும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை என்னோடய கண் வந்து செவந்து செவந்து போயிடும். இந்த கண் நிறைய நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நிறைய நாள் வந்து தூங்காமல் இருந்திருக்கிறேன். வீடியோவை வந்து எடிட் பண்ணுறதுக்காக எவ்வளோ நாள் தூங்காமல் இருந்திருக்கேன். இதுக்கு வந்து நாங்கள் மந்த்லி வந்து ரீசார்ஜ் பண்ணிகிட்ருக்கோம். யூடியூப்காகவே வந்து நமக்கு டேட்டா வேணும் இல்லையா? அதனால் வந்து அப்பப்போ ரீசார்ஜ் பண்ணுறது, மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய செலவுலாம் பார்த்துக்கிட்டு எவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் ஒரு வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறோம். இப்போ கூட நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இடையில என் பிள்ளைக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவள் வந்து கிளாஸ் ஒர்க் வந்து முடிக்கல, அவளுக்கு உடம்பு சரியில்லை, கிளாஸ் ஒர்க் வந்து முடிக்கல. அதனால் அவங்க மிஸ் வந்து என்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இதை எப்படியாவது முடிக்க வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவள் வந்து எழுதிட்டுருக்கா, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இடையில வந்து சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் வந்து ஒரு வீடியோவை எடுக்கிறோம். அந்த வீடியோவை எடுத்து நாங்கள் அப்படியே போடுறது கிடையாது, அது வந்து எடிட் பண்ணணும். அது வந்து அப்லோட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஆட் பண்ணணும். டைட்டில் கொடுக்கணும், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், டேக்ஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தம்ப்நெயில் செட் பண்ணணும். தம்ப்நெயில்லாம் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அதையும் வந்து உட்காந்து அப்போவே ரெடி பண்ணி அதை வந்து செட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் குரோமில் போயிட்டு ஒரு சில செட்டிங்ஸ்லாம் வந்து சேஞ்சஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பப்ளிக்கில் வச்சு நாங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து சும்மா ஏதோ விளையாட்டுத்தனமாக வீடியோ பண்ணுறா அனிதா, எடுத்து போஸ்ட் பண்ணி விடுறா, நிறைய சம்பாதிக்கிறா, அவளுக்கு என்ன ஜாலியாக இருக்கா அப்படின்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது உண்மை, இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பார்த்து நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிட்ருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் நிறைய சம்பாதிச்சேன் அப்படின்னா அது ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம். அது வந்து நம்ம கையில் இல்லை, நம்ம எவ்வளோ தான் எஃபர்ட் போட்டாலும் கடவுள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு தெரியும் இதை வந்து இவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு அதுக்கான தகுதி இருந்தால் கடவுள் வந்து அதை கொடுக்கட்டும். அப்படி கொடுத்தா அதனால் வந்து நமக்கு ஒரு வருமானம் கிடைச்சிது அப்படின்னா அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதில் ஒரு சில பகுதியை வந்து கண்டிப்பாக அதில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்து நான் இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நான் கண்டிப்பாக செலவு பண்ண தான் போகிறேன். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களோட நான் ஷேர் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் Anithaviji-யை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான சூப்பரான வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும்.
கிளாஸ் ஒர்க் லீவு போட்டதுங்கள, அப்போ எழுதுனதில்ல. கிளாஸ் ஒர்க்கா?
நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஆமாம், இது எழுதணும், அப்புறம் இது எழுதணும், இது எழுதணும்.
டாடா.
அப்புறம் இது.